SIVADHANYA உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய இனிக்கும் இலக்கணம் பகுதியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணம். தமிழ் இலக்கணம் மொத்தம் ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு இலக்கணத்தை என்ன செய்ய போறோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். யாப்பு, முதல்ல அந்த யாப்பு என்னும் சொல்லு என்ன வகை குற்றியலுகரம்? ஏன்னா எப்பவுமே நம்ம தலைப்புல இருந்து என்ன செய்வோம், இலக்கணத்தை ஆரம்பிப்போம். அப்ப யாப்பு என்பது என்ன வகை குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பூ குற்றியலுகர எழுத்து, அதுக்கு முன்னால என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்து தான் என்ன செய்யும், அது என்ன வகை குற்றியலுகரம் என்பதை தீர்மானிக்கும். அந்த வகையில யாப்பு என்பது, இப்பு என்பது வல்லின எழுத்து, அதனால இது வன்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அப்ப யாப்பு இலக்கணம். யாப்பு என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாத்தல் என்பதுதான். யாத்தல்னா கட்டுதல். சரிங்களா? இந்த யாப்பு மரபு கவிதைகளுடைய இலக்கணமாக என்ன செய்து விளங்குகின்றது. கவிதை பொதுவான வகையில ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று புது கவிதை, இன்னொன்று மரபு கவிதை. புது கவிதை வந்து எந்த விதமான கட்டமைப்புமே இருக்காது, கருத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இலக்கணத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா மரபு கவிதை என்பது கருத்துக்கும் முக்கியத்துவம் உண்டு, இலக்கண கட்டமைப்புக்கும் முக்கியத்துவம் உண்டு. அதனாலதான் இந்த யாப்பு இலக்கணத்தை மரபு கவிதையின் இலக்கணம் அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இந்த யாப்பு இலக்கணத்துடைய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு உறுப்புகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு உறுப்புகளையும் யாப்பின் உறுப்புகள் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்ப நம்ம முதல்ல பார்க்க போறது வந்து எழுத்து. இப்ப எழுத்தை பற்றி பார்க்கும்போது நம்ம அங்க ஆரம்பத்துல எழுத்து இலக்கணத்துல என்ன சொல்லுவோம், எழுத்து என்பது முதல் எழுத்து சார்பெழுத்து, முதல் எழுத்து முப்பது, சார்பெழுத்து பத்து அப்படின்னு பார்த்திருப்போம். ஆனா யாப்பு இலக்கணத்துல எழுத்தினுடைய வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று தான். சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னா குறில், நெடில், ஒற்று என மூன்றே மூன்று வகை தான். குறில் எழுத்துகள், நெடில் எழுத்துகள், ஒற்று எழுத்துகள். இங்க கவனிங்களேன், குறில், உயிர் குறில், உயிர்மை குறில். உயிர் குறில் எழுத்து ஐந்து, உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அந்த பனிரெண்டு எழுத்துக்கள்ல உயிர் எழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு, ஐந்து எழுத்துக்கள். குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து எழுத்தும் உயிர் குறில் எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்து உயிர்மை குறில், உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்று பதினாறு. சரிங்களா? அந்த இருநூற்று பதினாறுல உயிர்மை குறில் எழுத்துக்கள் மொத்தம் தொண்ணூறு. இது உங்களுக்கு ஒரு என்ன செய்யலாம், ஒரு வினாவா வரலாம். சரிங்களா? உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்று பதினாறு. இருநூற்று பதினாறுல உயிர்மை குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னா தொண்ணூறு எழுத்துக்கள். தொண்ணூறு எழுத்துக்கள் உயிர்மை குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகை என்ன செய்யறோம், பிரிக்கிறாங்க. ஒன்று உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழு, உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டுல நெடில் எழுத்துக்கள் ஏழு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்கள் என்ன செய்றாங்க, உயிர் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. உயிர்மையில நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா நூற்று இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? அப்போ நூற்று இருபத்தி ஆறு அதோட ஒரு தொண்ணூறு, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா இருநூற்று பதினாறு எழுத்து வரும். சரிங்களா? இதுதான் என்னது? உயிர்மை எழுத்துக்கள். அடுத்து ஒற்றெழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே ஒற்றெழுத்து தான் சொல்லுவோம். புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களுமே என்னதுதான்? ஒற்றெழுத்துக்கள் தான். அதுல மெய் எழுத்து பதினெட்டும் ஒற்றெழுத்து தான். ஆயுத எழுத்தும் ஒற்றெழுத்து தான். மெய் எழுத்துக்களுக்குரிய மாத்திரைகளை வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு. சரிங்களா? இந்த மாதிரி இந்த யாப்பு இலக்கணத்துல எழுத்து என்ன செய்றாங்க? மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. குறில், நெடில், ஒற்று. சரிங்களா? அடுத்து அசை. அசைனா என்ன? எழுத்துகள் இசைந்து அசை கொள்வதனால் அதற்கு என்ன பேரு? அசை என்பது பெயர். சரிங்களா? எழுத்துக்களால் ஆனதுதான் அசை. எழுத்துக்களால் ஆனதுதான் அசை. அந்த அசையை இரண்டு வகையா பிரிக்கிறோம். ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. நேர் நிறை என அசை இரு வகைப்படும். சரிங்களா? இப்ப நேரசை அதுக்குரிய இலக்கண கட்டமைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனி குறில் எழுத்து, தனி குறில் ஒற்றெழுத்து, தனி நெடில் எழுத்து, தனி நெடில் ஒற்றெழுத்து. சரிங்களா? க நேரசை, கா பக்கத்துல ஒரு ஒற்றெழுத்து கல், அதுவும் நேரசை தான். தனி நெடில் எழுத்து வந்தால் நேரசை தான். கா அதோடு ஒரு ஒற்று சேர்ந்தாலும், தனி நெடில் ஒற்று சேர்ந்தாலும் நேரசை தான், கால். அதே மாதிரி இங்கிட்டு பாத்தீங்கன்னா நிறையசை, இரு குறில் எழுத்துக்கள் இணைந்து வந்தால் அது நிறையசை. இரண்டு குறில் எழுத்துக்கள் இணைந்து வந்து அது என்னது? நிறையசை. இரு குறிலோடு ஒற்றெழுத்து சேர்ந்து வந்தாலும் அது என்னதுதான்? நிறையசை தான். சரிங்களா? அடுத்து குறில் நெடில் வந்தாலும் நிறையசை தான். ப டா படா. குறில் நெடிலோடு ஒரு ஒற்றெழுத்து வந்தாலும் அது என்னதுதான்? நிறையசை தான், படாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அசை இரண்டு வகைப்படும். ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. சரிங்களா? நேரசைக்குரிய இலக்கணம் கூறியது, நிறையசைக்குரிய இலக்கண கட்டமைப்பு அது. அடுத்து வந்து சீர். சீர்னா என்ன அப்படின்னா அசைகளின் கூட்டம் தான் சீர். சீர்னா சொல்லுன்னு அர்த்தம். சரிங்களா? சீர் என்பது அசைகளினுடைய கூட்டம், அதாவது தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பேரு? சீர் அப்படின்னு. சீர் மொத்தம் நான்கு வகைப்படும். சீர் மொத்தம் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கசை சீர்னது மொத்தம் சீர் நான்கு வகைப்படும். சரிங்களா? இப்போ ஓரசை சீர். ஓரசை சீர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாள், மலர், காசு, பிறப்பு, இந்த நான்குமே ஓரசை சீர்கள். நாள், மலர், காசு, பிறப்பு. சரிங்களா? இந்த ஓரசை சீர் எங்க வரும் அப்படின்னா ஒரு வெண்பாவினுடைய இறுதி சொல்லு. சரிங்களா? வெண்பா வெண்பால் எப்படி வரும்? இறுதி சொல் என்ன செய்யும்? பெரும்பாலும் ஓரசை சீராக தான் இருக்கும். சரிங்களா? இப்ப இதையே நம்ம என்ன செய்யலாம்? பிரிச்சிடலாம். நேர், நிறை, நேர்வு, நிறைவு அப்படின்னு இந்த நான்கு அடிப்படையில் என்ன செய்வோம்? நம்ம ஓரசை சீரை வகுத்திருப்போம். சரிங்களா? அப்ப நாள் தனி நெடில், தனி நெடில் என்னது? தனி நெடில் பக்கத்துல ஒரு ஒற்றெழுத்து. அப்ப இது என்னது? நேர். நம்ம ஏற்கனவே முன்னே பார்த்துட்டோம்ல, தனி நெடில் ஒற்று வந்தா அது நேர். அடுத்து இரு குறில் இணைந்து ஒரு ஒற்று வந்திருக்கு, அதனால இது நிறைக்குரிய வாய்ப்பாடு. சரிங்களா? அடுத்து தனி நெடில் கடைசி என்ன செய்யுது? ஒரு குற்றியல் உகர எழுத்து இருக்கு. சரிங்களா? கடைசி ஓரசை சீர்ல குற்றியல் உகர எழுத்தோட வந்து நேர்ல முடிஞ்சா அதுக்கு நேர்வுன்னு பேர்.
சரிங்களா? நிறையில முடிஞ்சுச்சுன்னா அதுக்கு நிறைவுன்னு பேரு. கடைசி எழுத்து குற்றியலுகர எழுத்தா இருக்கும். கு, சு, டு, து, பு, ரு என்று சொல்லக்கூடிய ஆறு குற்றியலுகர எழுத்துல ஏதேனும் ஒரு எழுத்து கடைசி எழுத்தாக ஓரசை சீர்ல வந்து அதுக்கு முன்னால் ஒரு எழுத்துக்கள் நேர்ல வந்துச்சு அப்படின்னா அது நேர்பு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு வாய்ப்பாடு காசு. சரிங்களா? நிறையில முடிஞ்சு அந்த குசுடு துப்புரல ஆறு எழுத்துக்களை ஒன்று வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நிறைவுன்னு பேரு. அதுக்குரிய வாய்ப்பாடு என்னது? பிறப்பு. சரிங்களா? இது ஓரசை சீர்களுக்குரிய வாய்ப்பாடு. நாள், மலர், காசு, பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நான்கும் ஓரசை சீர் வாய்ப்பாடு. அடுத்து ஈரசை சீர். இந்த ஈரசை சீருக்கு வேற என்னென்ன பெயர்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேள்விகள் வரலாம். சரிங்களா? இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் என்று அழைக்கப்படும் சீர் எது? ஓரசை சீரா, ஈரசை சீரா, மூவசை சீரா, நாலசை சீரானோட என்ன செய்யலாம்? கேள்விகள்ல கேட்கலாம். சரிங்களா? அப்ப இயற்சீரும் ஆசிரிய உரிச்சீரும் ஈரசைக்கு வர ஈரசை சீருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்களாகும். இந்த ஈரசை சீர்கள் எப்படி எப்படி வருதுன்னு பாருங்க. நேர் பிளஸ் நேர் வாய்ப்பாடு என்ன அப்படின்னா தேமா. சரிங்களா? இப்ப நீங்க தேமாவே பிரிக்கலாம். தனி நெடில் ரெண்டு நெடில் எழுத்து வந்திருக்கு. அப்ப என்ன செய்வோம்? ரெண்டு அசையா அதை என்ன செய்வோம்? பிரிப்போம். அப்ப நேர் நேர் தேமா, தனி நெடில், இதுவும் தனி நெடில் தான். சரிங்களா? அந்த வாய்ப்பாடை பிரிச்சா கூட என்ன செய்யுது? அசையை நமக்கு காட்டுது. சரிங்களா? அடுத்து நிறை நேர் புளிமா. சரிங்களா? இரு குறில் எழுத்து ஒரு நெடில் எழுத்து, நிறை தனி நெடில் நேர், நிறை நேர் என்னது? புளிமா. சரிங்களா? அடுத்து கருவிலம். நிறை நிறை வந்துச்சுன்னா அது கருவிலம். சரிங்களா? இங்க கவனிங்க, இரு குறில் எழுத்து நிறை, அடுத்து இரு குறில் ஒற்று, அதுவும் நிறை தான். அப்ப நிறை நிறை வந்துச்சுன்னா என்னது? கருவிலம். எடுத்துக்காட்டுக்கு வேற எங்கேயும் போகணும், வாய்ப்பாடே நம்ம மனசு நான் எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். நீங்க தனியா ஒரு சொல்ல எடுத்து எடுத்துக்காட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வாய்ப்பாடே நமக்கு என்ன செய்யும்? பெரும்பாலும் எடுத்துக்காட்டா இருக்கும். அடுத்து கூவிலம். நேர் நிறை வந்தா கூவிலம். இங்க தனி நெடிலெழுத்து நேர், இரு குறில் ஒற்றெழுத்து நிறை, அப்ப நேர் நிறை கூவிலம். சரிங்களா? இது ஈரசை சீர்களுக்குரிய வாய்ப்பாடு. அடுத்து நம்ம பார்க்க போறது மூவசை சீர்கள். இந்த மூவசை சீருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உரிச்சீர், வெண்சீர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மூவசை சீருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் உரிச்சீர், வெண்சீர் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. இதுல காய்ச்சீர், கனிச்சீர் அப்படின்னு என்ன செய்றாங்க? இரண்டா பிரிக்கிறாங்க. காய்ச்சீர் நான்கு, கனிச்சீர் நான்கு. சரிங்களா? நான்கு காய்ச்சீர், நான்கு கனிச்சீர். இங்க கவனிங்க, நேர் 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 மூணுமே நேர் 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 வந்துச்சுன்னா அது என்னது? தேமாங்காய். இப்ப நேர் நேர் தேமா அப்படின்னு பார்த்தோம். கடைசியில நேர் வந்துச்சுன்னா காய் சீர் சேர்த்துக்கிறணும். சரிங்களா? மூணாவதா நேர் வந்தா காயின்னு சேர்த்துக்கிறணும். சரிங்களா? அப்ப நேர் நேர் தேமா, கடைசியா மூணாவது சீர் என்னது? நேர்ல வந்துச்சுன்னா அது காய் சீர். சரிங்களா? தேமாங்காய் அப்படின்னு வரும். இப்ப நிறை நேர் என்னது? புளிமா. கடைசியில நேர்னு வந்திருக்கு, அப்போ புளிமாங்காய்.
சரிங்களா? அடுத்து கடைசியில நிறை நிறை நேர், நிறை நிறை கருவிலம், கடைசியில் நேர்ல வந்து முடிஞ்சிருக்கு, அதனால கருவிலங்காய். சரிங்களா? நேர் நிறை கூவிலம், கடைசியில நேர்ல முடிஞ்சிருக்கு, அதனால கூவிலங்காய். சரிங்களா? இப்ப நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் இது என்னது? கூவிலங்காய். இதெல்லாம் மூவசை சீர்ல காய்ச்சீருக்குரிய வாய்ப்பாடுகள். மூவசை சீர்ல காய்ச்சீருக்குரிய வாய்ப்பாடுகள். அடுத்து கனிச்சீர் நான்கு. சரிங்களா? மூவசை சீர்ல காய்ச்சீர் நான்கு எப்படி இருக்கோ அது போல கனிச்சீர் நான்கு. கனிச்சீர் அப்படின்னா நிறையில முடிஞ்சிருக்கும். நல்லா கவனிச்சுங்க. காய்ச்சீர் வந்து நேர்ல முடிஞ்சா அது காய்ச்சீர், நிறையில முடிஞ்சா அது கனிச்சீர். சரிங்களா? இப்ப இங்க கவனிங்க, நேர் நேர் நிறை அப்படின்னு என்னது? நேர் நேர் தேமா, கடைசியில நிறையில முடிஞ்சிருக்கு, அப்ப கனி சேர்த்துக்கிறோம். சரிங்களா? அப்ப தேமாங்கனி. நேர் நேர் நிறை தேமாங்கனி. இப்ப நம்ம இதையே பிரிச்சிடலாம். நேரு, அடுத்து நேரு, அடுத்து இருகுறி நிறை. சரிங்களா? இதுக்கு இதே எடுத்துக்காட்டு. அப்ப நேர் நேர் நிறை என்னது? தேமாங்கனி. அடுத்து கவனிங்க, புளிமாங்கனி. நிறை நேர் புளிமா, கடைசியில நிறையில முடிஞ்சிருக்கு, அப்ப கனி சேர்த்துக்கிறோம். நேர்ல முடிஞ்சா காய் சேர்த்துக்கிறணும், நிறையில முடிஞ்சா கனி சேர்த்துக்கிறணும் அந்த வாய்ப்பாடோட. சரிங்களா? அப்ப நிறை நேர் புளிமா புளிமாங்கனி. நிறை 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 மூணுமே நிறை நிறையா இருக்கு. நிறை நிறை கருவிலம், கூட கடைசியில் நிறையில முடிஞ்சிருக்கனால கனி சேர்த்துக்கிறோம், கருவிலங்கனி. அடுத்து நேர் நிறை கூவிலம், கடைசியில் நிறை சேர்த்துக்கிறோம், கூவிலங்கனி. சரிங்களா? இது மூவசை சீருக்குரிய வாய்ப்பாடு. சரிங்களா? மூவசை சீர், அதை உரிச்சீர் வெண்சீர் அப்படின்னு என்ன செய்றாங்க, அதுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். அதுல காய்ச்சீர் நான்கு இருக்கு, கனிச்சீர் எத்தனை இருக்கு? நான்கு இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து நான்கசை சீர். இந்த நான்கசை சீர் அப்படின்னு வருகின்ற பொழுது புத்தகத்துல பெரும்பாலும் இந்த நான்கசை சீர் கொடுத்திருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனா இருந்தாலும் அந்த சீரினுடைய வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது என்ன செய்யறோம், நம்ம ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர் வரைக்கும் எடுத்துக்காட்டுகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. நான்கசை சீர் பெரும்பாலும் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் நம்ம எப்பவுமே ஒரு இலக்கணம்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழுமையாக பார்க்கிறதா நம்ம SIVADHANYA ACADEMY-யினுடைய ஒரு சிறப்பு. இருந்தாலும் உங்களுக்கு என்ன செய்யறது, நாலசை சீர் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இதை தெரிஞ்சுங்க. காய்ச்சீர் கனிச்சீர் தெரிஞ்சுக்கிறதுனால இந்த நாலு சீர் என்ன செய்யுங்க நீங்க தெரிஞ்சுங்க. இந்த நாலசை சீர் வந்து பொதுச்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலசை சீர் எப்படி சொல்லுவாங்க? பொதுச்சீர் என்று அழைப்பர். அது மொத்தம் பதினாறு இருக்கு. சரிங்களா? இப்ப கவனிங்க, அங்க எப்படி நம்ம நேர் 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 தேமாங்காய், நேர் நேர் நிறை தேமாங்கனி என்று பார்த்தோமோ அதுபோல இங்கு நான்கு அசை கொண்ட சீர் இருக்கு. சரிங்களா? நேர் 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 நான்காவது சீர் நேர்ல வந்துச்சுன்னா நம்ம தேமா தன்புன்னு சொல்லணும். சரிங்களா? அங்க தேமாங்காய் சேர்க்க சொன்ன நேர்ல முடிஞ்சா காய் சேர்க்க சொன்னேன். சரிங்களா? நிறையில முடிஞ்சுன்னா கனி சேர்க்க சொன்னேன். அது போல இங்க நாலு சீருமே நேர்ல இருந்துச்சு அப்படின்னா அதை தேமா தன்பு அப்படின்னு சொல்லணும் வாய்ப்பாடு. சரிங்களா? அதே மாதிரி நேர் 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 வந்து கடைசியில் நிறையில முடிஞ்சுன்னா அதை தன் நிழல் அப்படின்னு சேர்த்துக்கிறணும்.
நேர்ல முடிஞ்சா தன்பு, நிறையில முடிஞ்சா தன்னிழல். சரிங்களா? அப்புறம் எங்க கவனிங்க, நேர் நேர் நிறை நேர், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. இப்படி வந்துச்சுன்னா இங்க நேர் நேர் நிறை நேரா மாறுச்சு அப்படின்னா நம்ம தேமா நரும்புன்னு சொல்லணும். தேமா நரும்பு. சரிங்களா? அதே மாதிரி நேர் நேர் நிறை நிறைன்னு வந்துச்சுன்னா அதை தேமா நறுநிழல் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? தேமா நறுநிழல். இந்த நான்கு ஒரு டைப். அடுத்ததுல பாத்தீங்கன்னா நிறை நேர் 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 புளிமாந்தன்பு. இது நிறையில ஆரம்பிக்குது, அதனால புளிமா. சரிங்களா? நிறை நேர் புளிமா, அதனால அங்கிட்டு நேர் நேர்னு வர்றதுனால தன்பு சேர்த்துக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நிறை நேர் நேர் நிறை புளிமா தன்னிழல், நிறை நேர் நிறை நேர் புளிமா நரும்பு, நிறை நேர் நிறை நிறை புரிமா நறுநிழல் அப்படின்னு இது நாலசை சீர். நாலசை சீரை பொதுச்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கிறணுன்றதுக்காக அதுல கொடுத்துருக்கோம். ஆனா மூவசை சீர் வரைக்கும் தெளிவா பார்த்துக்குங்க. இந்த நாலசை சீரை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. இதுல என்ன செய்வாங்க, பூச்சீர் நிழற்சீர் அப்படின்னு இதை ரெண்டா பிரிப்பாங்க. பூச்சீர் நிலச்சீர். பூச்சீர் ஒரு எட்டு, நிழற்சீர் ஒரு எட்டு, மொத்தம் எத்தனை? பதினாறு சீர்களை உடையது இந்த நாலசை சீர். சரிங்களா? பதினாலு வாய்ப்பாடுகளை உடையது. அதே மாதிரி தான் மீதி இருக்கிறதும். சரிங்களா? கூவிலந்தன்பு, கூவிலந்தன்னிழல், கூவில நரும்பு, கூவில நறுநிழல், கருவிலந்தன்பு, கருவிலந்தன்னிழல், கருவில நரும்பு, கருவில நறுநிழல். சரிங்களா? இது எல்லாமே என்னது? நான்கசை சீர்கள். சரிங்களா? இப்ப எழுத்து பார்த்துட்டோம், அசை பார்த்துட்டோம், சீர் பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து தலை. தலை என்னும் சொல்லுக்கு கட்டு என்பது பொருள். தலைத்தல், ஒன்றை கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதற்கு தலை என்பது பெயர். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்தி வருவதற்கு என்ன பேரு? தலை என்பது பெயர். அந்த தலை ஏழு வகைப்படும். தலை எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். அந்த ஏழு என்னென்ன அப்படின்னு கவனிங்க. நேரொன்றாசிரியர் தலை, நிறையொன்றாசிரியர் தலை, இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, கடைசியில கலித்தலை. சரிங்களா? நேரொன்றாசிரியர் தலை, நிறை ஒன்றாசிரியர் தலை, இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, கலித்தலை என தலை மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். இப்ப நேரொன்றாசிரியர் தலை எப்படி வரும் அப்படின்னா, மாமுன் நேர் வந்த அது நேரொன்று ஆசிரியர் தலை. அசை பிரிக்கின்ற பொழுது நேர் நேர் தேமா மா முன்னால மறுபடியும் நேர்ல ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சா அது என்னது? நேரொன்று ஆசிரியர் தலை. சரிங்களா? நிறை ஒன்று ஆசிரியர் தலை எப்படி வரும் அப்படின்னா, விலமுன் நிறை வரும். விலமுன் என்ன செய்யும்? நிறை வரும். கூவிலம்னு முடிஞ்சிருக்கும் முதல் சீரு, அடுத்த சீர் என்ன செய்யணும்? விலமுன்னால நிறையில ஆரம்பிக்கணும். சரிங்களா? அப்படி விலமுன் நிறையில ஆரம்பிச்சுன்னா அதுக்கு என்ன பேரு? நிறை ஒன்று ஆசிரியர் தலை. இந்த ரெண்டு தலையுமே ஆசிரியப்பாவுக்கு உரியது. நேரொன்று ஆசிரியர் தலையும் நிறை ஒன்று ஆசிரியர் தலையும் என்னது? ஆசிரியப்பாவுக்கு உரிய தலைகள். நீ தெரிஞ்சுக்கிறணும். பா மொத்தம் நான்கு.
வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, நான்கு வகையான பாக்கள் இருக்கு. அதுல ஆசிரியப்பாவுக்குரிய தலைகள் நேரொன்றாசிரிய தலை, நிறையொன்றாசிரிய தலை. நேரொன்றாசிரிய தலை மாமுன் நேர் அப்படின்னு வரணும். நிறை ஒன்றாசிரிய தலை விலமுன் நிறையில என்ன செய்யும்? வரும். இப்படி வந்தா அது என்னது? ஆசிரியப்பாவுக்குரிய தலைகள். அடுத்து இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை. இது முழுக்க முழுக்க என்னது? வெண்பாவிற்குரிய தலைகள். சரிங்களா? இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை முழுக்க முழுக்க வெண்பாவிற்குரிய தலைகள். மாமுன் நிறை வந்தாலும், விலமுன் நேர் வந்தாலும், காய் முன் நேர் வந்தாலும் இது எல்லாம் என்னது? வெண்பாவிற்கு உரிய தலைகள். எது ரெண்டும்? இந்த இயற்சீர் வெண்தலையும் வெண்சீர் வெண்தலையும். சரிங்களா? அது எப்படி வரும்? மாமுன் நிறை வரணும், விலமுன் நேர் வரணும், காய் முன் நேர் வரணும். இப்படி வந்துச்சுன்னா அது என்னது? வெண்பா. சரிங்களா? அடுத்து கடை அடுத்து என்ன தலைகள் இருக்குன்னா ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. இப்ப வஞ்சின்னு சொல்லும்போது நீங்க ஆட்டோமேட்டிக் என்ன செய்யிருப்பீங்க? ஞாபகத்துல வச்சிருப்பீங்க. அப்ப இதுக்கு என்னப்பா வரும்? வஞ்சிப்பா. சரிங்களா? இந்த வஞ்சிப்பா எப்படி அமையும் அப்படின்னா கனிமுன் நிறை, கனிமுன் நேர். சரிங்களா? வஞ்சிப்பா வந்து கனிக்கு முன்னால் என்ன செய்யும்? நேர் நிறை வரணும், கனிக்கு முன்னால நேர் வரணும். சரிங்களா? இப்படி வந்தால் என்ன செய்யும்? வஞ்சிப்பா பாட்டு முழுவதுமே இந்த அமைப்புல தான் இருக்கும். சரிங்களா? வெண்பா முழுவதுமே இயற்சீர் வெண்தலையாகவும் வெண்சீர் வெண்தலையாகவும் தான் இருக்கும். ஆசிரியப்பா முழுமைக்கும் என்ன செய்யும்? நேரொன்றாசிரியர் தலை, நிறை ஒன்றாசிரியர் தலை தான் என்ன செய்யும்? விரைவி வரும். வேற தலைகள் என்ன செய்யாது? வராது. சரிங்களா? அடுத்து இங்க கவனிங்க, கடைசியா இருக்கக்கூடிய தலை வந்து கலித்தலை. கலித்தலை எப்படி வரும் அப்படின்னா காய் முன்னால நிறை வரும். காய் முன் நிறை வந்தால் அது என்ன தலை? கலித்தலை. சரிங்களா? இப்ப இந்த மாமுன் நேர், விலமுன் நிறை இப்படிலாம் சொல்றோம்ல, இதை எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்ப வெண்பாவுக்கு என்ன சொல்லியிருக்கேன்? இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை. வெண்பா எப்படி வரும்? மாமுன் நிறை, விலமுன் நேர் வரணும், காய் முன் நேர் வரணும். இப்படி வந்தாதான் அது வெண்பா அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு கொடுக்குறேன், கவனிங்களேன். இப்போ ஒரு திருக்குறள். சரிங்களா? இது வெண்பா. வெண்பா வகைகள்ல இது குறள் வெண்பா. சரிங்களா? வெண்பா வகைகள்ல இது குறள் வெண்பா, திருக்குறள். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இன்னும் ஒரு வாரம் தானே செய்து தேர்வுக்கு இருக்கு. அடுத்த வாரம் என்ன செய்வோம்? நேரம் தேர்வு எழுதிட்டு இருப்பீங்க. சரிங்களா? தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி செஞ்சா மெய் வருத்துனா கூலி கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். உடம்பை வருத்தி நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்கு என்ன உண்டு? வெற்றி என்பது உண்டு, கூலி என்பது உண்டு. சரிங்களா? இது வெண்பாதானா அப்படின்னு நம்ம என்ன செய்ய போறோம்? செக் பண்ண போறோம். திருவள்ளுவர் எழுதிட்டாரு, குறள் வெண்பான்னு சொல்லிட்டாங்க, இது குறள் வெண்பா தானே அப்படின்னு நம்ம இப்ப படிச்ச இலக்கணத்தின் வாயிலாக என்ன செய்ய போறோம், இதை செக் பண்ணி பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ முதல் சொல் மொத்தம் ஏழு சீர்களை உள்ளடக்கியது ஒரு குறள் வெண்பா. ஈற்று என்ன செய்யும்? ஓரசை சீரா வரும். குறள் வெண்பா வெண்பா ஈற்று சீர் என்ன செய்யும்? ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் நான்கு சீர்களாகவும் இருக்கணும் வெண்பா. ஈற்றடி முச்சீர், ஏனைய அடி நான்கு சீர். கடைசி சொல் என்ன செய்யும்? ஓரசை சீரா இருக்கணும். கடைசி சீர் என்ன செய்யணும்? ஓரசை சீரா இருக்கணும். இப்ப தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் ஏழு சொல்லு இருக்கு. இது வெண்பாவா அப்படின்னு என்ன செய்ய போறோம்? இலக்கண கூறுகள் இதுக்கு முன்னால படிச்ச தலையை ஒப்பிட்டு அசையும் தலையும் ஒப்பிட்டு இதை பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப கவனிங்க, எப்படி பிரிக்கலாம்? அசை பிரித்தல். தெய்வத்தால் எங்கெல்லாம் புள்ளி வைத்த எழுத்துக்கள் ஓசை அடைபிடிக்கிறதோ அங்கெல்லாம் என்ன செய்வோம்? ஒவ்வொரு அசை. சரிங்களா? கடைசியில மட்டும் ஒற்றெழுத்து வந்து என்ன செய்யக்கூடாது, நம்ம பிரிக்கக்கூடாது, அப்படியே விட்டுறணும். சரிங்களா? அப்ப தனிக்குறில் ஒற்று நேரசை. அடுத்து தனிக்குறில் ஒற்று நேரசை. அடுத்து தனி நெடில் ஒற்று, அதுவும் நேரசை தான். இப்ப வாய்ப்பாடு சொல்லுங்க. நேர் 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 மூன்றுமே நேரா இருக்கு. சரிங்களா? நேர் நேர் தேமா, கடைசியில் நேர் வந்து என்ன சொல்லியிருக்கேன்? காய் சேர்த்துக்கிற சொல்லியிருக்கேன். அப்ப நேர் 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 என்பது என்னது? தேமாங்காய். நேர் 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 என்பது தேமாங்காய். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆகா. ஆ என்பது தனி நெடில் எழுத்து, கா என்பது தனி நெடில் எழுத்து. அப்ப இது என்னதுதான்? நேர் நேர் தான். நேர் நேர். அப்ப நேர் நேர் என்ன வாய்ப்பாடு? தேமா. நீங்க வாய்ப்பாடை மட்டும் நீங்க மனப்பாடம் பண்ணா போதும். நேர் நேர் தேமா. மாச்சீர் விளச்சீர் அப்படின்னு படிக்கிறோம்ல, இங்க தேமா. சரிங்களா? அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெண்பா அப்படின்னா இப்படி சீர் பிரிச்சு நம்ம அசை பிரிச்சு தலை பிரிக்கின்ற பொழுது மாமுன் நிறை வரணும், விலமுன் நேர் வரணும், காய் முன் நேர் வரணும். இப்படி வந்தாதான் இந்த அமைப்புல இந்த சீர்கள் இருந்தாதான் அது வெண்பா. சரிங்களா? இப்ப கவனிங்க. அடுத்து எனினும் ஆகாது எனினும் இரு குறில், இரு குறில் என்னது? நிறை. தனி நெடில் த தனிக்குறில் ஒற்று, அது என்னது? நேர். அப்ப நிறை நேருக்கு என்ன வாய்ப்பாடு? புளிமா. சரிங்களா? அடுத்து முயற்சிதன், முயற்சி இங்க ஒரு அசை அறையுது, இருகுறில் ஒற்று, அப்ப நிறையசை. சரிங்களா? அதே இருகுறில் ஒற்று நிறையசை. சரிங்களா? இது என்னது? நிறை நிறை கருவிலம்.
சரிங்களா? இப்போ கவனிங்க, இப்போ அசை பிரித்து அதுக்கான வாய்ப்பாடு எழுதிட்டோம். இப்போ சரியா இருக்காது, இது உண்மையிலே வெண்பாதானா அப்படின்னா நம்ம செக் பண்ணணும். இப்போ வெண்பாக்கு என்ன சொல்லியிருக்கணும்? மாமுன் நிறை வரணும், விலமுன் நேர் வரணும், காய் முன் நேர் வரணும். இதை எப்படி பார்க்கறது அப்படின்னா முத சொல்ல அசை பிரித்து எழுதி வாய்ப்பாடு கண்டுபிடிச்சிட்டோம். நேர் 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 தேமாங்காய். காய் வந்தால் அடுத்த சொல்ல எப்படி எதில் ஆரம்பிக்கணும்? நேரில் ஆரம்பிக்கணும். இங்கே கவனிங்க, இது காய், இதுக்கு முன்னால அடுத்த சொல் எதில் ஆரம்பிக்குது? நேர்ல ஆரம்பிக்குது. சரிங்களா? அடுத்து நேர் நேர் தேமா, மா மாலை முடியுது. அப்ப மா முன்னால என்ன வரணும்? நிறை வரணும். மா முன்னால அப்படியே கவனிங்க, தெனி நிறை. சரிங்களா? மா முன்னால் என்ன இருக்கு? நிறை வந்திருக்கு. அப்ப இந்த வெண்பா சரிதான். அடுத்த சொல்லுக்கு வர்றேன். தெனின்னு பிரிச்சிருக்கோம். நிறை நேர் புளிமா. மா முன்னால் என்ன வரணும்? நிறை. இங்க கவனிங்க, அப்படியே நிறை வந்திருக்கு. மா முன்னால முயற்சி, முயர் என்னது? நிறையசை. சரிங்களா? அடுத்து என்ன இருக்கு? முயற்சி தன். இதை என்ன செய்யணும்? நம்ம நிறை நிறை கருவிலன்னு பிரிச்சிருக்கோம். விலம் வந்து என்ன செய்யணும்? விலமுன் நேர் வரணும். விலமுன் என்ன செய்யணும்? நேர் வரணும். அப்ப அஞ்சாவது சொல் என்னது? நான்கு ஐந்து சொல் மெய் வருத்த. கவனிங்க, மெய் வருத்த. இது எப்படி பிரிக்கலாம்? மெய் தனிக்குறில் ஒற்று நேரசை. அடுத்து இருகுறில் ஒற்று நிறையசை, தனிக்குறில் ஒற்று நேரசை. சரிங்களா? அப்ப விலமுன் என்ன வரணும்? விலமுன் நேர் வரணும். இங்க அதே மாதிரி கவனிங்க, வில முன்னால நேர் தான் வந்திருக்கு. சரிங்களா? இது நேர் நிறை நேர். நேர் நிறை என்ன வாய்ப்பாடு கொடுத்துருக்கோம்? நேர் நிறை கூவிலம். கடைசி என்ன செய்யுது? நேர்ல முடிஞ்சிருக்கு. அப்ப கூவிலங்காய். நேர் நிறை கூவிலங்காய், நேர் நிறை நேர். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அசை பிரிச்சு வாய்ப்பாடு எழுதுறேன். அடுத்து காய் முன்னால் என்ன வரணும்? நேர் வரணும். கூலி. நல்லா கவனிங்க, ஆறாவது சொல் கூலி. இப்படி எழுதிக்கிறேன். தனி நெடில் நேர், தனிக்குறிலும் நேர் தான். இப்போ நேர் நேருக்கு என்ன வாய்ப்பாடு? தேமா. சரிங்களா? அப்போ இங்கே காயில முடிஞ்சிருக்கு. காய்க்கு முன்னால் அடுத்த சொல் எதில் ஆரம்பிக்குது? நேர். அப்போ காய் முன் நேர் சரியா வந்துருச்சு. அடுத்து என்ன முடிஞ்சிருக்கு? நேர் நேர் தேமா. கடைசி ஏழாவது சொல் ஓரசை சீர். ஓரசை சீரை எப்பொழுது என்ன செய்யக்கூடாது? பிரிக்கக்கூடாது. அது ஓரசை சீர், அதை என்ன செய்யக்கூடாது? பிரிக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ தரும்.
தரும். சரிங்களா? அப்ப தரும் என்பது என்னது? இரு குறில் ஒற்று. எதுல முடிஞ்சிருக்கு? நிறையசை. சரிங்களா? இரு குறில் ஒற்று நிறையசை. அப்ப மாமுன் என்ன வரணும்? மாமுன் நிறை வரணும். இந்த மாமுன்னால நிறை வந்துருச்சு. அப்ப திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் இந்த அடிப்படையில, இந்த வாய்ப்பாடின் அடிப்படையில என்ன செய்யிருக்காரு? எழுதியிருக்காரு. சரிங்களா? அப்ப இது சரியாக இருக்கிறது. இது குறள் வெண்பா தான். வெண்பாவினுடைய இலக்கணங்கள் சரியாக என்ன செய்யுது? இந்த திருக்குறள்ல பொருந்தி இருக்கு. சரிங்களா? பெரும்பாலும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பெரும்பாலான நூல்கள் பதினெண் கீழ்கணக்குல பெரும்பாலான நூல்கள் என்ன செய்யும்? வெண்பாவில தான் இருக்கும். சரிங்களா? திருக்குறளாக இருந்தாலும் சரி, நாலடியாராக இருந்தாலும் சரி, நான்மணி கடியாக இருந்தாலும் சரி, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, எல்லாமே பெரும்பாலான நூல்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல முழுக்க முழுக்க எதுல தான் இருக்கும்? வெண்பாவில தான் இருக்கும். பதினேழு மேல்கணக்கு நூல்கள் போயிட்டீங்கன்னா பெரும்பாலும் ஆசிரியப்பா மற்ற பாக்கள் என்ன செய்யும்? மேற்கணக்கு நூல்கள்ல கலந்து வரும். சரிங்களா? அப்ப நேர் நேர் தேமா மாமுன் மறுபடியும் என்ன செய்யுது? நிறைய வந்திருக்கு. இது ஓரசை சீர். தரும் என்பது ஓரசை சீர். ஓரசை சீருக்குரிய வாய்ப்பாடு நிறைய வந்தானது மலர் என்னும் வாய்ப்பாடு கொண்டு முடிந்துள்ளது. அழகிட்டு வாய்ப்பாடு பிரிக்கிறோம்ல, இவ்வளவுதாங்க. அப்ப அசை பிரிச்சுட்டோம், அசைக்குரிய வாய்ப்பாடு பார்த்துட்டோம், வாய்ப்பாட்டுக்குரிய தலையும் பார்த்துட்டோம். சரிங்களா? அப்போ ஒரு குறள் எழுதி இவ்வளவு விஷயங்களை பார்த்து என்ன செய்யறோம்? இது வெண்பாதானா அப்படின்னு நிறுவி இருக்கும். சரிங்களா? அப்ப இவ்வளவு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன செய்ய முடியும்? ஒரு எழுதி அந்த பாட்டு சரியான இலக்கண கூறுபடி இருக்கா அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன செய்யிருக்கேன் நான் எழுதியிருக்கேன். அடுத்த வீடியோல பா எத்தனை வகைப்படும், அந்த ஒவ்வொரு பாவுக்குமான பாட்டு இதே மாதிரி என்ன செய்வோம், அதையும் சரியாக பிரித்து எழுதுவோம். நன்றி. அடுத்த வகுப்புல சந்திப்போம்.